ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கோட கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இது வந்து நம்மளோட WhatsApp enquiry number. Payment number இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து haram கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக லக்ஷ்மி பெண்டனில் ரொம்பவே அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி haram. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மின்ட் க்ரீன் கலரில் இருக்குது. அண்ட் இதோட லென்த் வந்து இந்த அளவுக்கு வருது உங்களுக்கு. சாரீ எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து ஹாஃப் ஹாஃபாக கொடுக்கவே ரொம்ப ஹைலைட்டாக தெரியும் உங்களுக்கு. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான ஜிமிக்கிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு ஜிமிக்கியும் கொடுத்துருக்காங்க அதுக்கு மேட்சிங்காக. அண்ட் ரொம்ப அழகான செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 425 மட்டும்தாங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்க்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோஸ் மட்டும் பார்க்காம நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு 3 லாங் வீடியோஸ் வருது, அதையும் போய் செக் பண்ணுங்கள். ஒரு வேளை அது பார்க்க உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போய் ஜஸ்ட் வந்து போய் பாருங்கள். அப்புறம் டெய்லி ஒரு 1 ஹவர் லைவ் இருக்கும். 1:40 to 2:40 வரைக்கும் லைவ் இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ அதையும் வந்து செக் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா மின்ட் க்ரீன் கலரில். ஸோ இந்த பெண்டனில் வந்து 2 கலர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்லா மெரூன் கலர், அதுக்கப்புறம் இது வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன். ஓகேவா? ஃபஸ்ட் நான் இப்போ மெரூன் ஓப்பன் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மெரூன் கலர்லலாம் வந்து வர்றது வந்து ரொம்ப ரேர். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் சாரீக்கு போட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியாக உங்களுக்கு மேட் ஃபினிஷ், பட் வந்து ஆன்டிக் கோல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி வர்ற மேட் ஃபினிஷ் ரொம்ப டார்க்காக வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை, இதே கலர் தான். நான் எந்த ஒரு ஃபோட்டோ எஃபெக்ட்டும் நான் எந்த ஒரு லைட் எஃபெக்ட்டும் நான் போடலைங்க. ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு டியூப் லைட் தான், ரூம் லைட்டு தான் இருக்குது. ஸோ ஒரிஜினல் பிக்சர்னு கேட்காதீங்க, இதுதாங்க ஒரிஜினல் பிக்சர். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அதே மாதிரி இயரிங்ஸும் வந்துடுது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தலாமா? அந்த அதே பெண்டன் தான். ஸோ அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு 425. ஸோ நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து நம்மளோட பேமெண்ட் நம்பர் கிடையாது. அண்ட் அடுத்த கலர் வந்து க்ரீன். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸோ வேணும் அப்படின்னா இன்றைக்கே புக்கிங் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி புக்கிங் பண்ணீங்க அப்படின்னா நான் இன்றைக்கே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். பொங்கலுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் டிலே பண்ணீங்கன்னா அப்புறம் டிஸ்பேச்சும் டிலே ஆகும். மார்னிங்கே இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மார்னிங்கே புக்கிங் பண்ணிக்கோங்க சீக்கிரமாக. நல்லா ஒரு டார்க் க்ரீன், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதுக்கு மேட்சிங் இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி தான், அதே தான், அதே ப்ரைஸ். இந்த கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. 3 கலரில் காமிச்சிருக்கேன். எந்த கலர் வேணுமோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 425 தான் ப்ரைஸுமே. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வேறு வெப்சைட் இதிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் அதிகமான மார்ஜின் வச்சு போட்டிருப்பாங்க. நம்ம பேஜ் பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப மார்ஜின்லாம் கிடையாது. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்கும். அண்ட் எல்லோரும் வாங்குகிற மாதிரியான கலெக்ஷனாகவும் இருக்கும். ஷிப்பிங் கூட 50 ருபீஸ் தான். அதில் வந்து நீங்கள் எத்தனை ஐட்டம்ஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இப்போ இந்த 3 கலரும் பார்த்துருக்கோம். அந்த 3 கலரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே நீங்கள் மார்க் பண்ணி கூட அனுப்பலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதே கலரில் தான், பட் பெண்டன் டிஃபர் ஆகுது. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீரியஸாகவே ரொம்ப அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், தெரியுதுங்களா? பெண்டன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு மேட்சிங் இயரிங்ஸ் அண்ட் இதோட ப்ரைஸையும் பார்த்துடலாம். இதோட ஜிமிக்கி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஜிமிக்கி வந்து நல்லா கிராண்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. பாருங்களா, சூப்பராக இருக்குது ஜிமிக்கி. அதை விட இந்த சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு ஜிமிக்கி. அந்த இதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தோம் இல்லையா, அந்த ஜிமிக்கியை விட இது வந்து கொஞ்சம் பெருசு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 475 வரும். ஓகேவா? 475, 475. அப்படியே நீங்கள் ப்ரைஸோடய சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் ஏன் போட்டு காமிக்கலன்னு, இதெல்லாம் சாரீக்கு தான் நல்லா இருக்குங்க. சாரீ போட்டு இதெல்லாம் வியர் பண்ணால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். 475. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே அந்த மின்ட்டு க்ரீன் நம்ம பார்த்தோம்ல, அந்த மின்ட்டு க்ரீன் கலர் இருக்குது. சேம் பெண்டன், அந்த கிறிஸ்டல் மட்டும் உங்களுக்கு மின்ட்டு க்ரீன் கலரில் இருக்குது. இதுமாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 475 தான். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் இது 2 கலர் பார்த்தோம் இல்லையா, இதில் வந்து எனக்கு இந்த கிறிஸ்டல் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குமே ஆப்ஷன் இருக்குது. கிறிஸ்டல் இல்லாமல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி இந்த மாதிரி haram, இந்த மாதிரி வர மாதிரி. ஆனால் இதுக்கு வந்து ஜிமிக்கி வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு 475 தான். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி, ஒரு சின்ன ப்ரைஸ் அப்டேட் என்னென்னா, இப்போ இந்த பார்த்தோம் இல்லையா, இதுதான் உங்களுக்கு 475 இந்த மாதிரி வர்றது. இதுவுமே நான் உங்களுக்கு 475ன்னு சொல்லியிருப்பேன். இது 475 கிடையாதுங்க, 425 தான். ஓகேவா? இதுவுமே 425, இதுவுமே வந்து உங்களுக்கு 425 தான். பார்த்தது எல்லாமே 425. இது மட்டும் உங்களுக்கு 475. இது மட்டும் உங்களுக்கு 475. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்னா இந்த நம்பரில் கேளுங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? Thank you.